இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜோக்கர்ஸு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜோக்கர்ஸு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எல்லாத்தையும் எப்படி இருக்குன்னு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடலு, பிள்ளைங்களாம் இதுதான் அதிகமாக ட்ரெஸ்ஸுக்கு தக்கன இதுதான் போடுவாங்க, நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதை பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கல்லில் கொடுத்துருப்பாங்க, நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். அதில் நெத்திச்சுடி, அதாவது தோடு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அடுத்ததை பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. இதை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கோல்டு கலரில். இதில் பார்த்தீங்கன்னா தோடு நல்லா அகலமாக இதாக பெருசாக கொடுத்துருக்காங்க. நெத்திச்சுடி அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. கீழே அதே மாதிரி கிறிஸ்டல் கோல்டில் கொடுத்துருக்காங்க. இதோட இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஜோக்கர்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக கொடுத்துருக்காங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி சுடிதாருக்கு போட்டோம்னா நிறக்கமாக இருக்கும். அடுத்ததை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா white and full and full white சதுர இதில் கொடுத்துருக்காங்க மாடலில். பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கு. இந்த டைமண்ட் கல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு நேரில். உங்களுக்கே தெரியும் பாருங்கள் வீடியோவில் பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. டிசைன்ஸும் நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒர்த்தபுளாக இருக்கும். இப்போ அடுத்த பாக்ஸ் பார்ப்போம், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இது எப்படின்னா கருப்பு டைமண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன டைமண்ட் டைமண்ட் சொல்கிறான்னு பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு நல்லா பளபளப்பாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இது தோடை பற்றில எவ்வளோ லென்த் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இவங்க வந்துட்டு சேரீயோடு போட்டிருந்தா அப்படி இருக்கும். ஃபங்க்ஷனு, கல்யாணம் இதுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா ரிச்சாக இருக்கும், ராயல் ம இதில் இருக்கும். கண்டிப்பாக இதை பாருங்கள், பிடிக்கும். ரேட்டு நம்ம ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததை பார்ப்போம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது டார்க்கு ஷோப்பில் கொடுத்துருக்காங்க. பாசி இந்த மாதிரி ஃபேன்சி இது மாதிரி சேர்த்துருக்காங்க. நல்லா ரவுண்டு மாடலில் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் இது வந்து பிள்ளைகளுக்கு அதிகமாக அந்த ஆண்டி விழா அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விருப்பப்படுறாங்க. நல்லா பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கோல்டன் கலர் தான். இது ஒரு புது டிசைன்ஸு, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா இதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற அளவு யாரும் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம் எல்லா கடையோடையும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், மொத்தமாக காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இதாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோக்கர்ஸு பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒயிட்டு. இது வந்து அதிகமாக ட்ரெண்டிங்காக உள்ளது. அதிலே கோல்டு, அதில் ஒயிட் கலர் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன்ஸு, இது ஒரு கோல்டன் கலரு. இந்த கோல்டன் கலரு, இந்த ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ட்ரெஸ்ஸில் போட்டாலும் மேட்சிங்காக இருக்கும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டிசைன்ஸு புதுசு புதுசாக நம்மளுக்கு வரும். இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட எக்கச்சக்கமாக கவரிங்லேயும் இருக்குது ஜோக்கர்ஸு. கண்டிப்பாக நேரில் வாங்க, பிடிக்கும்.